வணக்கம் நண்பர்களே. மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு பிரச்சனைகளை அதற்கான தீர்வுகளை தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கக்கூடிய கை கொடுக்கும் கை யூடியூப் சேனலில் நீங்களாக இணைஞ்சிருக்கீங்க. இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பழனி பேருந்து நிலையத்தில் பேருந்துகளை சிறைபிடிக்கும் போராட்டத்தை தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் நாம் நடத்தியிருக்கிறோம். இந்த போராட்டம் எதற்காக, ஏன் என்பதை பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, பழனி உங்களுக்கெல்லாம் தெரியும், அறுபடை வீடுகளில் ஒன்றான முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கக்கூடிய இடம். மற்ற ஊர்களை காட்டிலும் பழனிக்கு முருகனை தரிசிப்பதற்காக தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் மட்டுமின்றி மலேசியா, சிங்கப்பூர் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் தினசரி வந்து போகிறாங்க. விழா காலங்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்டோரும், சாதாரண நாட்களில் 10,000க்கும் மேற்பட்டோரும் தினசரி பழனி மலை கோயிலுக்கு வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. இப்படி வரக்கூடியவங்களில் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்களோ அடக்கம். இது எதுக்கு நான் இங்கே சொல்கிறேன், கோயிலை பற்றி எதுக்கு நீங்கள் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். பழனி வந்து வருமானத்தில் இந்தியாவிலேயே இரண்டாவது இடம், ஆந்திராவுக்கு அடுத்து திருப்பதிக்கு அடுத்தபடியாக இரண்டாவது இடமாக இருந்தாலும் அடிப்படை வசதிகள் என்பது மிகவும் பின்தங்கித்தான் இருக்குது. குறிப்பாக போக்குவரத்து வசதிகளை எடுத்துக்கொண்டால் ரயில் என்பது போதுமான அளவுக்கு இல்லை. ஒரு குறிப்பிட்ட ரயில்கள் தான், ஒரு 2-3 ரயில்கள் தான் இங்கே இருக்குது. அப்போ இங்கே வரக்கூடிய பக்தர்கள் பெரும்பாலும் ரயில் போக்குவரத்தை தவிர்த்து பேருந்து போக்குவரத்தை தான் அதிகமாக வர்றாங்க. பேருந்து போக்குவரத்தை நம்பி வரக்கூடியவர்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதியோர், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் இவங்க வந்தாங்க அப்படின்னா பழனி பேருந்து நிலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 பகுதிகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று நகர பேருந்துகள் நிற்கும் இடம், இன்னொன்று தொலைதூர பேருந்துகள் நிற்கிற இடம். இந்த தொலைதூர பேருந்துகள்லையும் கூட திண்டுக்கல், தஞ்சாவூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு, காரைக்குடி போன்ற பகுதிகளுக்கு போகக்கூடிய பேருந்துகள் எல்லாமே என்ன செய்யணும்னா கரெக்டாக கரூர் வரைக்குமே எடுத்தீங்கன்னா அவங்கவுங்க ரேக்கில் கரெக்டாக வண்டியில் நிப்பாட்டுவாங்க. ஆனால் உடுமலை மார்க்கமாக பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் போகிற வண்டிகள், தாராபுரம் மார்க்கமாக காங்கேயம், ஈரோடு, சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு போகக்கூடிய வண்டிகள், இந்த வாகனங்கள் பேருந்து நிலையத்தில் எப்பயுமே ரேக்கில் நிப்பாட்டுறது கிடையாது. ரேக்கில் நிப்பாட்டாதனால, எங்கள் ரேக்கில் நிப்பாட்டா என்ன, நிப்பாட்டாட்டி என்ன, இதுக்கு எதுக்கு நீங்கள் மாற்றுத்திறனாளி போய் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ரேக்கில் நிப்பாட்டினா படிக்கட்டினுடைய உயரம் ஒரு அடிக்குள் சுருங்கிவிடும். ரேக்கில் நிப்பாட்டல அப்படின்னா படிக்கட்டினுடைய உயரம் 2 அடி ஆயிரும். அப்போ ஒரு உயரம் தடைப்பட்ட மாற்றுத்திறனாளி வர்றாருன்னு வச்சுங்க, அவர் உயரமே 2 அடி தான். அவர் எப்படி அந்த படிக்கட்டில் ஏறுவார்? ஒரு தவழ்ந்து செல்லக்கூடிய மாற்றுத்திறனாளி எப்படி அந்த படிக்கட்டில் ஏறுவார்? ஒரு கர்ப்பிணி பெண்கள் எப்படி ஏறுவாங்க? ஒரு வயசானவங்க எப்படி அந்த படிக்கட்டில் ஏறுவாங்க? அதாவது போயிட்டுருக்கோம், வண்டி இடையில எங்கேயோ ஒரு பக்கம் நிப்பாட்டி ஏறுறோம் அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது அந்த இடத்துல நிப்பாட்டுற வண்டியை. ஆனால் கிளம்புகிற இடத்துலையே இது மாதிரி நான் ரோட்டில் தான் நிப்பாட்டுவேன், நான் ரேக்கில் நிப்பாட்ட மாட்டேன் அப்படிங்கிறது இது மனித உரிமை மீறல் அல்லவா? இதைத்தான் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். பேருந்துகளை அவர்களுக்குரிய ரேக்குகளில் கண்டிப்பாக நீங்கள் நிறுத்த வேண்டும். நிறுத்தாமல் எடுப்பது முறையல்ல. கரூர், திண்டுக்கல் உள்ளிட்ட அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள்லாம் முறையாக ரேக்குகள் நிறுத்தி இருக்கும்போது நீங்கள் மட்டும் ஏன் ரேக்கில் நிறுத்த எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கடந்த 3-4 ஆண்டுகளாக நாம் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். கேட்காத நிலையில் கடந்த 5/10/24 அன்று நம்முடைய தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பில் ஒரு 200க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை திரட்டி அந்த மாதிரி ரேக்கில் நிற்காமல் ரோட்டில் நிற்கிற பேருந்துகளை சிறைபிடிக்கும் போராட்டத்தை நம்ம நடத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக அந்த போராட்டமானது நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் விளைவாக மிகப்பெரிய வெற்றியை நாம் இப்பொழுது பெற்றிருக்கிறோம். இப்போ கோயம்புத்தூர் மார்க்கமாகவும் தாராபுரம் மார்க்கமாகவும் செல்லக்கூடிய அனைத்து வாகனங்களும் முறையாக அவர்களுக்குரிய ரேக்குகளை நிறுத்தி தான் எடுக்கிறாங்க. இதுக்கெல்லாமா மாற்றுத்திறனாளி போராடுறது? இதெல்லாம் செய்ய வேண்டியவங்க யார் செய்யணும்? போக்குவரத்துறை அதிகாரிகள் செய்யணும், காவல்துறை அதிகாரிகள் செய்யணும். இதை விட ரொம்ப முக்கியம், அந்த நடத்துனரும் ஓட்டுநரும் தானாக கொண்டு போய் அங்கே நிப்பாட்டணும். எப்படி வயசானவங்க ஏறுவாங்க, முடியாதவங்க ஏறுவாங்க. இப்போ நம்ம அப்பா அம்மாவுக்கு வயசாயிருச்சு, போக்குவரத்தில் வேலை பார்க்குற ஊழியர்கள் பூராம குறைஞ்சது 30 வயசு 40 வயசு உள்ள ஆளுக்கு தானே வேலை பார்க்குறாங்க. அப்போ அவங்களுக்கு 40 வயசுனா அவங்க பெற்றோருக்கு எப்படி 60-70 வயசு இருக்கும்ல. அப்போ நம்ம பெற்றோர் வந்தால் கூட எப்படி இதில் ஏறுவாங்க ஏற மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சிந்தனை அவங்களுக்கு இருந்து அவங்க நிப்பாட்டிருப்பாங்களா இல்லையா? இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்காகவும் நாம் தொடர்ந்து போராட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் போராடித்தான் நம்ம பெற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நாம கோரிக்கை கொடுக்குறோம், தொடர்ந்து 3 வருஷம் 3.5 வருஷமாக கோரிக்கை கொடுக்குறோம். அந்த கோரிக்கைகள் நிறைவேறாத போது கண்டிப்பாக நாம் போராட்டம் நடத்தி தான் இந்த கோரிக்கைகளை நாம் வெற்றியடைய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கணும். அந்த போராட்ட காணொலியை போகிற நீங்கள் பாருங்கள்.
போராட்டம் போராட்டம் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் போராட்டம் போராட்டம், பேருந்துகளை சிறைபிடிக்கும் போராட்டம் போராட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, பழனி முருகனை தரிசிக்க வர்றாங்க வர்றாங்க. தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கில் வர்றாங்க. வருகின்ற பக்தர்களே மாற்றுத்திறனாளிகள் வயதானவர்கள், மாற்றுத்திறனாளிகள் வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள் எல்லாரும் வர்றாங்க. வருவதற்கு வருவதற்கு பேருந்துகளை பயன்படுத்துறோம். முடியல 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 முடியல. உள்ளது உள்ளது. படிக்கட்டுகள் அனைத்தும் உயரமாக உள்ளது.
தூரம் சொன்னாங்க சார், நீங்க பாத்தீங்களா சார்? பேசிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சு? பேசிட்டு இருக்கும்போது என்ன நடந்துச்சு?
சொன்னதுக்கு அப்புறம் ஏன் நிப்பாட்டுறாரு? அப்ப அவர் நேத்து சொல்றாரு சார், உன்னால முடிஞ்சதை பாரு, நான் பாத்துக்கிறேங்கிறாரு மேனேஜர். யார் சார்? நேத்து வீடியோ கால்ல வந்த மேனேஜர் யாரு? நான் சொல்றது புரிஞ்சு, நான் சொல்றேன் சார், இப்போ வரைக்கும் நான் உங்களை கூப்பிட்டு இவ்வளவு தூரம் சொல்றேன். வீடியோ கால் யார் வந்து வீடியோ கால் வந்து யார் சார்? என்ன சார் சொன்னீங்க நீங்க? முடிஞ்சதை பாருன்னு சொன்னீங்களே, இல்ல அப்புறம் என்ன அர்த்தம்? இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோம், இவ்வளவு தூரம் போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம், வண்டியை கொண்டு நிப்பாட்டினா மாற்றுத்திறனாளி சேர போய் நினைச்சீங்களா? நீங்க என்ன தவறா புரிஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன சார் தவறா புரிஞ்சுட்டு இருக்கீங்க சார்? நான் வரேன் சார், நான் கேட்கறது நியாயம் இல்லையா? உங்க அம்மா வந்தா ஏற முடியுமா? உங்க மனைவி வந்தா ஏற முடியுமா? நான் யாருக்காக கேட்கறேன்? நானு எவ்வளவு தூரம் சொல்றேன்? வீடியோ இல்ல சார், ஒரு நிமிஷம் இருங்க. இவ்வளவு நேரம் தானா?
எல்லாமே நம்ம சொல்லியாச்சு.
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரே ஒரு நிமிஷம். இவ்வளவு நேரம் இவ்வளவு நேரம் எங்க பாட்டு அமைதியா ஓரமா நின்று அங்கனே பேசிட்டு இங்க பாக்குறேன், அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்துட்டு மறுபடியும் ரெண்டு வண்டி நிப்பாட்ட
வெளியே எடுப்பாங்க. ஒரு 2 நிமிஷம் இருந்தாலும் 10:35 10:37க்கு இருந்தா அந்த 2 நிமிஷம் உள்ளதான் நிற்கும். சரிங்களா மேனேஜர் சார்? அதுவே அவர் ஃபாலோ பண்ணிக்கிறேன்ட்டாரு. இப்போ மேனேஜர்
அதே மாதிரி அங்க வந்து ஈரோடு திருப்பூர் பஸ்லாம் அங்க, அதாவது டைமிங்க்கு பஸ்ஸை உள்ள வர சொல்லுங்க. வந்துட்டு அங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் போட்டு போட்டு மக்களை பூரா அங்க ஏறி உட்கார வச்சு போட்டு பண்றது ஆகாது. யாரா இருந்தாலும் மக்கள் ஏற்றுறது ரேக்கில் போட்டு வச்சாங்க. தனியார் பஸ்ஸுக்கும் நீங்க அறிவுறுத்த கொடுங்க. ஆர்டிஓ, நீங்க ஆர்டிஓ மூலியமா பேசுங்க சார். நீங்க இவர் அரசு பேருந்து வேணா ஆர்டிஓ நீங்க பேசுங்க.
சொல்லிக்கலாம் சார், வாங்க.
சரி நண்பர்கள், இப்படியெல்லாம் நாம் போராடித்தான் நம்முடைய கோரிக்கையை நிறைவேற்றணுமா? தொடர்ந்து சொல்றீங்க, மாற்றுத்திறனாளிகள் என்னுடைய கண்களை போன்றவர்கள், மாற்றுத்திறனாளிக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் உடனே தீர்த்து வைக்கணும். மாற்றுத்திறனாளிகள் படக்கூடிய இன்னல்களை, கஷ்டங்களை என்னுடைய தந்தையார் மாற்றுத்திறனாளியாக இருந்தபோது அவர் அனுபவித்த சித்திரவதைகளை நான் நேரடியாக பார்த்துருக்கிறேன்லாம் சொல்லி வார்த்தை விளையாட்டு விளையாடுறீங்க நம்முடைய மாண்புமிகு மாற்றுத்திறனாளிகள் துறை அமைச்சரும் முதலமைச்சருமாகிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள். அப்போ இப்படிப்பட்ட தடையற்ற சூழலை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் கண்டிப்பாக முன்முயற்சி எடுக்கணும். எல்லா பேருந்து நிலைகளிலும் மாற்றுத்திறனாளிகள் தடையில்லாமல் சென்று வருவதற்கு வழிவகைகளை ஏற்படுத்தணும். அதற்கு முன்முயற்சியாக பழனியில் நாங்கள் இந்த ஏற்பாடுகளை நாங்கள் பண்ணியிருக்கோம். இது மாதிரி அனைத்து பகுதிகளிலும் தமிழ்நாடு முழுவதும் தடையற்ற எளிமையான பயணத்தை மாற்றுத்திறனாளிக்கு உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். மறக்காமல் இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.